ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நான் என்ன வீடியோ நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன்னா, எப்போதுமே என்னுடைய டெய்லி ரொட்டீன் தான் நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்களா. இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிக்கும். இது ரெண்டு நாளைக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே வந்து மீட் பண்ண போகிறோம். ஒரு ஃப்ரெண்ட் வீட்டுக்கு தான் வந்து கிளம்பி போயிட்டுருக்கு. காலையிலே கிளம்ப வேண்டியது, பசங்க லீவ் டைமுங்கிறனால கொஞ்சம் லேட்டாக தான் வந்து எழுந்திரிச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்கள கிளப்பி க வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு ஒரு பன்னெண்டு மணிக்கிட்ட வந்து ஆயிடுச்சு. ரெகுலராக என்னுடைய வீடியோஸ் பார்த்துட்ருக்கிறவங்களுக்கு வந்து தெரியும் சென்னையில் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னு சொல்லிட்டு. நான் இப்போ ஆரி ஒர்க்லாம் வந்து கற்றுக்க போனோம் இல்லைங்களா, அவங்க அவங்க பசங்களை கூட்டிகிட்டு அவங்களும் ஃபஸ்ட்டே வந்துட்டாங்க. நான் என்னோடய பசங்களை கூட்டிகிட்டு வந்திருந்தேன். இன்றைக்கி என்னோடய ஃப்ரெண்ட் அவங்க வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இன்றைக்கி லீவுங்கிறனால தான் சரி இன்றைக்கி அவங்க வீட்டுக்கு வந்து வந்திருந்தோம். ரொம்ப நாளாக பிளான் பண்ணிகிட்டு இருந்தாங்க இருந்தோம், ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொருத்தவங்க வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு. இன்றைக்கி இந்த ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்திருக்கிறோம். இந்த க்ரீன் க்ரீன் கலர் ட்ரெஸ் போட்டிருக்கா இல்லைங்களா, இவளோட அம்மா வந்து வேலைக்கு போயிருக்கிறாங்க, அவங்களால வர முடியல. அதனால் அவள் மட்டும் தான் வந்திருந்தா. சொல்லப்போனால் பசங்களெல்லாம் தான் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக ஆனோம். எங்கள் நாலு பொண்ணுங்களுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஸ்கூலில் தான் இதுக்கு முன்னாடி வந்து படிச்சுட்டு இருந்தாங்க. அவங்க மூலிமா தான் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆனோம். நாங்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாகவே நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்து இருக்கிறோம். வீட்டுக்கு வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா பசங்க எல்லாருமே செம்ம ஹாப்பி ஜாலியாகிட்டாங்க. இன்றைக்கி இவங்க வீட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். நாங்கள் வர்றதுக்கு முன்னாடி வந்து அவங்க சமையல் வேலை எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சிட்டாங்க. ஏன்னா வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ஜாலியாக பேசிகிட்டு இருக்கலாமே அப்படின்ட்டு. எங்கள் நாலு பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஆளுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. பொண்ணுங்க எல்லாருமே ஒரே ஸ்டாண்டர்ட் தான் வந்து படிக்கிறாங்க. பசங்களுக்கு தான் கொஞ்சம் ஏஜ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வந்து இருக்கும். இந்த லாக்டவுன் வர வரைக்குமே எல்லோரும் ஒரே ஸ்கூலில் தான் வந்து படிச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் எல்லோரும் வெவ்வேறு ஸ்கூல் வந்து மாறினாங்க. இப்போ கடைசியாக வந்து எங்கள் மூணு பேரோட பொண்ணுங்களும் ஒரே ஸ்கூலில் தான் வந்து படித்தாங்க. இப்போ அதுலேயும் வந்து கொஞ்சம் இப்போ வந்து மாற்றம் வந்துருச்சு. இப்போ வந்திருக்கோம் இல்லைங்களா, இவங்க பொண்ணு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ படித்த ஸ்கூல்லே தான் வந்து படிக்கிறேன். இன்னொரு ஃப்ரெண்டோட பொண்ணு சாதனா வந்து இப்போ ஒரே ஸ்கூலில் வந்து மாறுறாங்க. ஆரி ஒர்க் கிளாஸ் போயிட்டு இருந்த வரைக்கும் அவங்களும் ரெகுலராக ஒரு ஒன்றரை வருஷம் கிட்ட டெய்லியுமே பார்த்துட்டு பேசிகிட்டு இருந்தோம். இப்போ ஆரி கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறமா இப்போ அவங்க வீட்டுக்கு போகிறது கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. ஆனால் வந்து இவங்கள டெய்லியுமே வந்து நான் பார்ப்பேன். ஏன்னா இவங்க பசங்களை பிக்கப் பண்ணுறதுக்கு அதே டைம் தான் வருவாங்க. நான் அந்த டைம் போகிறதுனால ரெண்டு பேருமே டெய்லி பார்த்து பேசிகிட்டு இருந்தோம். இப்போ அதுக்கும் வந்து வே வழி இல்லை. இப்போ நானும் வேறு ஸ்கூலில் மாற்றுறதுனால இவங்களையும் டெய்லியும் வந்து பார்க்க முடியாது. இதுமாரி சந்தர்ப்பம் கிடைக்கும் போது சரி எல்லாம் ஒன்றா மீட் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு நினச்சிட்ருக்கோம். இது மண்டே அன்றைக்கி எடுத்த வீடியோ. முதல் நாள் தான் ஞாயிற்றுக்கிழமை எல்லார் வீட்லேயுமே வந்து நான்வெஜ் வந்து பண்ணியிருந்ததுனால இன்றைக்கி வந்து சாம்பார் தான் வந்து வச்சுருந்தாங்க. எனக்கு பிடிச்ச மாதிரி வந்து வெண்டைக்காய் சாம்பார் வச்சுருந்தாங்க. அங்கே வைக்கும் போது என்னோடய ஞாபகம் வந்ததுன்னு வந்து சொன்னாங்க. அதுமாரி அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா காளான் குழம்பு நான் வைக்கிறது அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். மட்டன் குழம்பு மாரி வைப்பேன். அவங்க நினச்சிக்கிட்டே இருந்தாங்களா இன்றைக்கி. ஆனால் அவங்க நினச்ச மாதிரி நான் இன்றைக்கி காளான் குழம்பு தான் வந்து வச்சுருந்தேன். அவங்களுக்கு லஞ்சு பேக் பண்ணதுக்கப்புறமா மீதி இருந்த சாப்பாடு குழம்பு எல்லாமே இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுமாரி இன்னொரு ஃப்ரெண்டும் அவங்க செஞ்ச சாப்பாடு எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. எல்லோரும் எடுத்துகிட்டு வந்து எப்போதும் போல் ஷேர் பண்ணி வந்து சாப்பிட்டோம். ஃபஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா வடைக்கு மட்டும் மாவு அரைச்சி வச்சுட்டாங்க. ஏன்னா இடையில கரண்ட் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு ஒரு ரெண்டு மணி போல் தான் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். இவங்க வீட்டுக்கு வந்தாலும் சரி, இன்னொரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு அவங்க ஆரி ஒர்க் கற்றுக்கிட்டோம் இல்லைங்களா, அவங்க வீட்டுக்கு போனாலும் சரிங்க, நம்ம வீடு மாரி ஃப்ரீயாக வந்து எப்படி வேலை செய்வோமோ அதேமாரி அங்கேயும் போய் நாங்கள் என்னென்ன வேலை இருக்குதோ பார்த்து எல்லாம் வந்து ஷேர் பண்ணி வந்து தான் வந்து செஞ்சிட்ருப்போம். நான் வடை போடுறேன்னு சொல்லிட்டு வடை போட்டுட்டு இருந்தேன். மற்றபடி சூடு பண்ணுறதெல்லாம் சூடு பண்ணிகிட்டு இருந்தேன்.
அவங்க வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு தட்டு எல்லாமே என்னென்னலாம் கொண்டு போய் ஹால் வைக்கணுமோ ஹால் கொஞ்சம் சரி பண்ணிவிட்டு அவங்க அந்த வேலையை பண்ணிகிட்டு இருந்தாங்க. இவங்க எல்லாருமே வந்து ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி வந்து நம்ம வீட்டுக்கு வந்தவங்க தாங்க. அதுக்கப்புறம் வந்து வர்றதுக்கு முடியல. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ இவங்களும் இப்போ வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தான் அவங்களும் வந்து வண்டி வாங்கினாங்க. இன்னொரு ஃப்ரெண்டு இப்போ தான் வந்து வண்டி புக் பண்ணியிருக்கிறாங்க. வண்டி இருந்தால் தான் நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா நான் இவங்களுக்கும் எனக்கு ஒரு ஒரு மூன்றரை கிலோமீட்டர் கிட்ட வந்து டே டிஸ்டன்ஸ் இருக்குது. வண்டி இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இவங்க எல்லோரும் பசங்களை கூட்டிகிட்டு ஆட்டோவில் வர்றதுக்கு பேசாமல் நீங்கள் வந்து பசங்களை கூட்டிகிட்டு இங்கே வந்துருங்கன்னு வந்து சொல்லிவிடுவாங்க. அதை மாரி தான் எப்போதும் பண்ணுறது. இப்போ இன்னொரு ஃப்ரெண்டு வந்து இன்னும் ஒன் வீக்கில் அவங்களுக்கு வந்து வண்டி வந்துடும். அவங்க வண்டி வந்துச்சுன்னா கொஞ்சம் ஓட்ட பழகிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டுக்கு வரதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இன்னொரு ஃப்ரெண்டாலும் இன்றைக்கி வர முடியல, அவங்களும் வேலைக்கு போயிருக்கிறாங்க. சரி, அவங்களும் இப்போ வந்து வீடு காலி பண்ணுறாங்க, சிட்டி உள்ளே போகிறாங்க. அதனால் அவங்க காலி பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்களும் வர சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு மீட்டிங் எங்கள் வீட்லேயே தான் வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு அப்புறம் அவனுக்கு கொஞ்சம் பாத்திரம் நிறையவே வந்து சேர்ந்துருச்சு. அப்புறம் நானும் என்னோடய ஃப்ரெண்டு மட்டும் வந்து அங்கே விளக்கி வச்சுட்டோம். அவங்க வேண்டாம் வேண்டாம்னு தான் சொன்னாங்க. இருந்தாலும் மனசு கேட்கல, கொஞ்சம் சப்பா பாத்திரம்லாம் நிறைய இருந்ததுனால விளக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் கிட்ட நல்லா பேசிட்டு தாங்க இருந்தோம். அந்த டைம் ஓடினதே வந்து தெரியல. அப்புறம் ஈவினிங்காக வீட்டுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி வந்து அவங்க வீட்டில் வந்து இந்த செடி மரம்லாம் நிறைய வந்து இருக்குங்க. அவங்க இப்போ வேலைக்கு போகிறதுனால சரியான முறையில் வந்து பராமரிக்கிறதுக்கு அவங்களுக்கு டைம் இல்லை. அதனால தான் கொஞ்சம் வந்து அடம்பலாக இருக்கிற மாதிரி இருக்கும். என் வீட்டில் இருக்கிற வரைக்குமே கரெக்டாக சூப்பராக வச்சுருந்தாங்க. கிளம்புறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இவங்க இவங்க வீட்டுக்கு எப்போ வந்தாலுமே நான் வந்து முருங்கைக்கீரை வந்து உடைச்சிட்டு போயிடுவேங்க. மேக்ஸிமம் எனக்கு இவங்க வீட்டில் தான் தான் முருங்கைக்கீரை வந்து கிடைக்கும். மார்க்கெட்லலாம் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கவும் மாட்டேங்குது. கொஞ்சம் முருங்கைக்கீரை மட்டும் வந்து உடச்சிக்கிட்டேன். அப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு அவங்களுக்கு செடி ரெண்டு மூணு தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு அவங்களும் பிரிச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் எனக்கு தேவையானது நானும் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். இவங்க வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை கொடி, இந்த கத்தாழை, மருதாணி செடி நாற்று வெட்ட மாரி நிறைய இருந்தது அவங்க வீட்டில். அப்புறம் அதுலேயே வந்து கொஞ்சம் வேரோடு பிடுங்கிட்டு இருந்தாங்க. எனக்கும் சேர்த்து கொஞ்சம் போய் எடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மருதாணி செடி கொஞ்சம், அதுக்கப்புறம் நித்திய மல்லி எங்கள் வீட்டில் வந்து நல்லாயிருக்குங்க. தனியாக வேரோடவே சின்னதாக வளர்ந்துட்டு இருந்தது. அப்புறம் அதை பிடுங்கிட்டு போங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் அதையும் நான் எடுத்துகிட்டு இருந்தேன். இதுக்கு முன்னாடி ஒரு தடவை வந்து நித்தியம் நித்தியமல்லி செடி தான் வந்து கொடுத்தாங்கங்க. நானும் அவங்களும் ஒன்றா தான் வச்சோம். ஆனால் எனக்கு வந்து சுத்தமாக வரவே இல்லைங்க, செத்து போயிடுச்சு. அவங்களுக்கு நல்லா வந்து மேலே மாடியில் வரைக்குமே வந்து ஏற்றி விட்டுருந்தாங்க. நிறைய வந்து பூ வைக்கும் அவங்க வீட்டில். செம்பருத்திலே வெள்ளை கலரு, சகப்பு கலர்லாம் வந்து இருந்ததுங்க. நிறைய வந்து பூ வச்சுருந்தது. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. வந்ததுலேருந்து பசங்க கிளம்புற வரைக்கும் இந்த மூணு பேருமே வந்து சும்மான்னு கிடையாதுங்க. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருந்தாங்க. நல்லா ஓடி ஆடி விளையாண்டுட்டு இருந்தாங்க, டயர்டாக ஆகாமல். ஆனால் வீட்டுக்கு வந்ததுமே எங்கள் வெற்றிக்குட்டி ரொம்ப டயர்டாகிட்டான். வந்ததுமே படுத்து வந்து தூங்கினவன் தான் நைட்டு தான் வந்து எழுந்திரிச்சான். அந்த அளவுக்கு இங்கே வந்து விளையாண்டுட்டு இருந்தான். எனக்கு அக்கம் பக்கத்தில் இப்போ வெற்றி அவனோட ஏஜ் குரூப் யாருமே வந்து கிடையாது, கூட விளையாடுறதுக்கு யாரும் கிடையாது. இங்கே வந்ததுமே அவனுக்கு அவ்வளோ ஜாலியாகிடுச்சு. கிளம்பும் போது கிளம்பணுமா, இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு போகலாம் போகலான்னு வந்து சொல்லிக்கிட்டே இருந்தான். அவனுக்கு கிளம்புறதுக்கு மனசே இல்லை. எங்கள் வீட்டுக்கும் பக்கத்தில் இவங்க மூத்தார் இடம் தான். இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி செடி நிறைய இருந்ததுங்க. அவங்க சொன்னாங்க, ரெண்டு மாதம் ஆகுதுங்க நான் தக்காளி கடையில் வாங்கி, இங்கே தக்காளி நிறைய வந்து காய்க்குது அப்படின்னு சொன்னாங்க. வந்து பார்த்தேன், செடி நிறையா தான் இருந்தது, காய் நிறைய வச்சுருந்தது. அதுவும் குறிப்பாக இந்த செடியில் இருக்கிற தக்காளி எல்லாமே ஒன்று ஒன்று ஆப்பிள் சைஸில் இருந்ததுங்க. பார்க்கவே அவ்வளோ ஆசையாக இருந்தது. சும்மா அதில் ஒரு ரெண்டு பழம் மட்டும் வந்து பறிச்சேன். நான் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு வருஷமாகவே இவங்கள்ட்ட தாங்க வந்து நான் பால் வாங்கிட்டு இருந்தேன். பழைய வீட்டில் இருக்கும்போது சரி, இங்கே வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமும் வந்து நமக்காகவே வேலை மட்டும் கொண்டு வந்து பால் கொடுத்துட்டு போவாங்க. இவங்க வீட்டில் வாங்குகிற பால் அவ்வளோ திக்காக இருக்குங்க. பால் காய்ச்சினோம்னா வந்து அந்த ஏடு நல்லா மஞ்சள் க மஞ்சேன்னு நல்லாயிருக்கும். நிறைய வந்து வெண்ணெய் எடுப்பேங்க. எண்ணெய் எடுத்து நெய் காய்ச்சி வச்சுப்பேன். கடையில் வாங்கவே மாட்டேன் அப்போல்லாம். அப்போல்லாம் இவங்கள்ட்ட ஒரு லிட்ரு வாங்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் வந்து மா வேலைக்கெலாம் போகாததுனால மாடு இப்போ ரொம்ப வச்சுக்கல. ஒரு மாடு மட்டும் தான் வந்து வச்சுருக்கிறாங்க. அதனால் பால் வந்து எங்கேயுமே ரொம்ப கொடுக்கல. நான் அப்புறம் ஊருக்குள்ளேயே வந்து ஒரு தாத்தா கிட்டே வாங்கிட்டுருக்கேன். இந்த சைடு மருதாணி செடி நிறையா நாற்று விட்ட மாதிரி நிறையா இருந்ததுங்க. அதில் தான் அப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க வேரோடு. நாங்கள் இங்கே எங்களுக்கு தேவையான செடியெலாம் வந்து எடுத்துகிட்டு இருக்கும்போது என் ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்க டீ போட்டுட்டு இருந்தாங்க. எல்லாருமே வந்து ஒன்றா தான் வெளியில் கிளம்புறோம். பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டான்ஸ் கிளாஸ் இருக்குது, அஞ்சு டு ஆறுன்னு வந்து சொன்னாங்க. அப்படியே அவங்க வந்து பசங்களை கூட்டிகிட்டு அப்படியே அவங்க டான்ஸ் கிளாஸ் போயிடுவாங்க. இன்னொரு ஃப்ரெண்டு அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. நான் பசங்களை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்துடுவேன். பழைய வீட்டில் இருக்கும்போது நாலு பேருமே வந்து பார்த்திங்கன்னா டான்ஸ் கிளாஸ் போயிட்டு தான் இருந்தாங்க. ரெகுலராக ஒரு ஒன்றரை வருஷமாக போனாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த லாக்டவுனில் அப்படியே வந்து கேப் விழுந்துருச்சு போகிறதுக்குல. அதுக்கப்புறம் சாதனாக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, போக மாட்டேன்ட்டேன். மற்ற மூணு பொண்ணுங்களும் வந்து போயிட்டு தான் இருக்காங்க டான்ஸ் கிளாஸு. ஒரு அஞ்சு மணிக்கு மேலெல்லாம் அங்கேருந்து வந்து கிளம்பிட்டுங்க. உண்மையிலே வந்து கொஞ்ச நேரம் இருந்தாலுமே அந்த டைம் போனதே வந்து தெரிலங்க. செம்ம ஜாலியாக இருந்தது. வெற்றி குட்டிக்கெலாம் மனசே இல்லை கிளம்புறதுக்கு. என்னால் வந்து தானே ஆகணும் அப்படின்ட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். வந்ததுமே அங்கேருந்து எடுத்துகிட்டு இருந்த மருதாணி செடி, நித்தியமல்லி எல்லாமே ஒரு வாளியில் தண்ணி வச்சு அதில் தான் வச்சு விட்டுருக்கேன். ஏன்னா இப்போ தான் வந்து வெய்ய தாழ்ந்திருக்கு, இப்போ வைக்க முடியாது. கொஞ்சம் கூலிங் ஆனதுக்கப்புறம் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு தண்ணியில் வச்சு விட்டுருக்கிறேன். இந்த டே ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக வந்து போயிருந்தது. இன்றைக்கி இந்த மாதிரி வீடியோ தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.